വിതാക പരുവമാതരാ വരകിലേ മനം തടുമാറി വിവരമായതോ വിവരമാണതോരമാറിയേ വിനയലേ അലൈതിിടുമൂടൻ മുതി മാസിനെതിടുമാറ മുന നടികൾ മുറിമയൻ നടികൾ മേവേ മുനിവ് തീരമ ിയ സുരന്മാമുടി തരണി മീത് കുഞ്ചമരാടി സകല ലോകമലമിയേ സകല ലോക മുമ്മലമത ഗിയ തഴയവേ വരും കുമരേ സധിഗ ീസവ അറിയ ഗോപുരം തൻ നേ അരുണെതിലേ മയിൽ ഏറിയേ അരുണെ മീതിലേ മയിൽ ഏറിയേ അഴകതായി വരും പെരുമാലേ മുതിയമാതമിസാകൊഴി ചെയ് மே முனிவு மயிலில் ஏறி அழகாய் வரும் பெருமாளே பாடல் எண் இருநூற்றி எண்பத்தி விதியாகவே என துவங்கும் திருவருணைத் திருப்புகள் விதியதாகவே பருவ மாதரார் விதையிலே மனம் தடுமாறி விதி கூட்டுவிப்பதால் இளமை வாய்ந்த பெண்களின் தந்திரச் செயல்களிலே மனம் தடுமாறுதல் அடைந்து விவரமானதோர் அறிவு மாறியே வினையிலே அலைந்திடும் மூடன் தெளிவுள்ளதான ஒரு அறிவும் கெட்டுப்போய் வினைவசப்பட்டு அலைந்திடுகின்ற மூடனாகிய நான் முதிய மா தமிழ் இசையதாகவே மொழி செய்தே நினைந்திடுமாறு பழைய சிறந்த பாக்களை இசையுடனே உரைத்து பாடி உன்னை நினைத்திடும்படியும் முறைமையாக நின் அடிகள் மேவவே முனிவு தீர வந்த அருள்வாயே கிரமப்படி முறைப்படி உனது திருவடிகளை அடையுமாறும் என் மீதுள்ள கோபம் தீர்ந்து வந்து அருள் புரிவாயாக சதியதாகிய அசுரர் மாமுடி தரணி மீது உகும் சமர் ஆடி வஞ்சனை கூடின அசுலுடைய பெரிய முடிகள் பூமியின் மீது உகும் உகும்படி சிந்தும்படி போர் செய்து சகல லோகமும் வலமதாகியே தழையவே வரும் குமரேசா எல்லா உலகங்களையும் மயில் மீது வலமாக வந்து குளிரும்படி நலமுறும்படி வந்த குமரேசனே அதிக வானவர் கவரி வீசவே அரிய கோபுரந்தனில் மேவி நிரம்ப தேவர்கள் கவரி வீச அருமை வாய்ந்த கோபுரத்திலே விற்றிருந்து அருணை மீதிலே மயிலிலேறியே அழகதாய் வரும் பெருமாளே அண்ணாமலையிலே மயிலின் மீது ஏறி அழவுடன் வரும் பெருமாளே பழைய சிறந்த பாக்களை இசையுடனே பாடி உன்னை நினைந்திடும்படியும் கிரமப்படி உனது திருவடிகளை அடையுமாறும் என் மீது உள்ள கோபம் தீர்ந்து வந்து அருள் புரிவாயாக